கோசலராஜ்ய சிறப்பு. சரயூ என்னும் நதியின் கரையில் கோசலம் என்ற ஒரு பெரிய தேசமுண்டு. அது தனதானியங்களால் எப்பொழுதும் செழித்திருக்கும். அதிலுள்ள ஜனங்கள் எப்பொழுதும் சந்தோஷத்தோடு செழித்திருப்பார்கள். அந்த தேசத்தின் பிரதான நகரம் அயோத்தி என்பது. அது உலகமெல்லாம் கீர்த்தி பெற்ற நகரம். தேவலோகத்தை இந்திரன் ஆளுவது போல் அந்த அயோத்தியை மகாத்மாவும் இராச்சியத்தை விருத்தி பண்ணுகிறவருமான தசரத மகாராஜா ஆண்டு வந்தார். அவர் காலத்தில் அந்நகரத்தில் உள்ள குடிலெல்லாம் வெகு சந்தோஷமுடையவர்களாயும் தரும சிந்தையுள்ளவர்களாயும் அநேக சாஸ்திரங்களை உணர்ந்தவர்களாயும் இருந்தார்கள். ஒவ்வொருவரும் தமக்கிருக்கும் பொருளைக் கொண்டு மன திருப்தியடைந்து பிறர் பொருளின் மேல் சிறிதேனும் ஆசை என்பதில்லாமல் சத்தியம் தவறாதவராயிருந்தனர். அந்நகரத்தில் இல்லை என்ற சொல்லே இல்லாமல் ஒவ்வொருவரும் எல்லா பொருள்களையும் அடைந்தவராயிருந்தார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் பசுக்கள், குதிரைகள், தனம் தானியம் ஆகிய இவைகள் நிறைந்திருந்தன. நெறி நீங்கிய நடத்தையுள்ளவர்கள் அவ்விடத்தில் ஒருவருமில்லை. தேடிப் பார்த்தாலும் கண்களுக்கு அருவருப்பான தோற்றமுள்ள உருவம் அவ்வூரில் அகப்படாது. அற்ப குணமுள்ளவர்களும் படியாத பாமரர்களும் ஈசுவரனில்லை என்று நாஸ்திகவாதம் பண்ணுபவர்களும் அங்கு மருந்துக்கும் கிடைக்க மாட்டார்கள். அப்பட்டணத்தில் வசித்து ஒவ்வொரு புருஷரும் ஒவ்வொரு மாதரும் உத்தமரும் உத்தமியுமாய் தருமங்களை நடத்திக் கொண்டும் நல்வழியில் நடந்து கொண்டும் இருந்தனர். அவ்வூரில் ஒவ்வொரு வீட்டிலுமிருந்த அந்தணர்கள் தங்கள் ஐம்புலன்களையும் வென்றவர்களாய் தங்கள் காரியங்களை சரிவர நடத்திக் கொண்டு தானம் அத்தியனம் முதலிய ஒழுக்கங்கள் தவறாதவர் களாயிருந்தார்கள். நான்கு வருணத்தார்களும் தங்கள் தங்கள் தொழிலை தைரியத்துடனும் சந்தோஷத்தனும் செய்து கொண்டு நெடுங்காலம் வாழ்ந்திருந்தார்கள். பிள்ளை பேரன் முதலிய சந்ததிகளுக்கு ஒரு விதமான குறைவுமின்றி தமது மனைவிகளோடு என்றும் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். தசரத மகாராஜருக்கு எட்டு முக்கிய மந்திரிகள் இருந்தார்கள். அவர்கள் பெயர் திருஷ்டி, ஜெயந்தர், விஜயர், சித்தார்த்தர், அர்த்தசாதகர், அசோகர், மந்திரபாலர், சுமந்திரர் என்பனவாம். இவர்களன்றி மிகுந்த நம்பிக்கையுள்ள இரண்டு முக்கிய புரோகிதர்களும் உண்டு. அவர்கள் குலகுருவாகிய வசிஷ்ட மகரிஷியும் வாமதேவ மகரிஷியும்.